கிரீன் எனர்ஜியிலிருந்து கிரீன் ஜாப்ஸ். காங்கிரஸ் இமாசல பிரதேசத்தை உண்மையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த பகுதியாக மாற்றி வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் வழிகாட்டுதலின்படி இமாசல பிரதேசத்தில் வட இந்தியாவின் முதல் ஒரு மெகாவாட் கிரீன் ஹைட்ரோஜன் பிளான்ட்டுக்கான அடித்தளம் அமைத்து வருகிறது. மேலும் ஒன்பது புள்ளி சுழி நான்கு கோடி திட்டமான இது ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கிலோகிராம் ஹைட்ரோஜனை உற்பத்தி செய்யும். இமாசல பிரதேசம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்குள் இந்தியாவின் முதல் கிரீன் எனர்ஜி மாநிலமாக மாற வேண்டும் என்பதே இதன் இலக்கு. விஷயம் இதோடு முடியவில்லை. காடுகள் வளர்ப்பு திட்டத்தின் கீழ் ஐயாயிரத்து ஐம்பது ஹெக்டேர் நிலப்பரப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வரை செய்து முடிக்கப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்றாயிரம் டீசல் டாக்ஸிகளை இ டாக்ஸிகளாக மாற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஐநூறு புது இ டாக்ஸிகளும் சேர்க்கப்படும். மேலும் எண்பது பெட்ரோல் பம்புகள் இவி சார்ஜிங் நிலையமாக மாற்றப்படும். மேலும் நாற்பத்து ஒன்று சார்ஜிங் ஸ்டேஷன்களும் இந்த ஆண்டுக்குள் பிபிபி ஸ்டேஷன்களாக இத்துடன் சேர்க்கப்படும். வேலையில்லாத இளைஞர்களுக்கு இந்த அரசு இ டாக்ஸிகளில் ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும். இது சுய தொழிலையும் நிலைத்தன்மையையும் ஊக்குவிக்கும். இமாசல பிரதேசத்தில் காங்கிரஸ் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் மட்டும் ஈடுபடவில்லை, இது இந்தியாவின் கிரீன் எனர்ஜிக்கான எதிர்காலத்துக்கும் உதாரணமாக திகழ்கிறது.